ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கல்கள் வந்தாலும் அவற்றை என் அருளால் தகர்த்து எறிவாய். உன்னுள் நீ வெற்றி பெற எல்லா உத்வேகத்தையும் நான் அருள்வேன். இயற்கையை யாராலும் தடுக்க முடியாது. அதுபோல் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது. வாழ்க்கையில் நீண்ட பயணமாய் உன் வானத்தின் பரப்பளவில் நீ அவதிப்பட்டு கடந்த தடுப்புச் சுவர்கள் எல்லாம் மறைந்து உனக்கான இனிய உலகம் துவங்க உள்ளது. எல்லாம் விரைவில் அமையும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த சந்தோஷங்களுடன் நிம்மதிகளுடன் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. என்றும் என் அரவணைப்பிலேயே நீ வாழ்வாய். என் வார்த்தைகள் உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனி என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ பெறுவாய். சந்தேகம் உனக்கு தேவையில்லை. உன் போக்கை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எனக்கு தெரியாமல் உனக்கு எதுவும் நடக்க முடியாது. எனக்கு தெரியாமல் எதுவும் இருக்கவும் முடியாது. என் முன் நின்று என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் இல்லையா என்று நீ கேட்பாயல்லவா? உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாக இருக்கும். புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது இன்னொரு முறை உன்னை அவமானப்படாமல் காப்பாற்றும். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், இரக்கம் நிறைந்த ஒரு செய்கை இறைவனையே கவரும். விரும்பாத ஒருவரை விரட்டிச் செல்வதை விட சற்று விலகி இருந்து பார். ஆயிரம் உறவுகள் வரும் உன்னை அள்ளிக்கொள்ள. சில நேரங்களில் நாம் விட்டு கொடுத்த உறவுகள்தான் பின்னால் நம்மை ஏமாளியாக்கி விடுகின்றது. உன் மிகப்பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது. நீ எங்கிருந்தாலும் நான் எப்போதும் உன்னுடன் தான் இருப்பேன். நீ நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் முடியாதது என்று உலகில் எதுவும் இல்லை. உனக்கு துணையாக நான் இருக்கும் போது எதற்காக பயப்படுகின்றாய்? உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள நான் இருக்கின்றேன் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனைகள் அனைத்தும் உடனே முடிந்துவிடும். யார் எப்படி இருந்தால் என்ன, நீ எப்போதும் என் பிள்ளையாக இரு. அன்பு குழந்தையே, என் மீது நம்பிக்கையோடு இரு. உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் எது நமக்கு சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உலக அனுபவங்களை எடுத்து பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்றச் சொல்லுகின்றேன். நீ உன்னுடைய துன்பமான காலகட்டங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படியாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது.
உன் நிழலாக என்றும் உனக்கு நான் இருக்கின்றேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயற்படு. சகல சௌபாக்கியங்களும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். என்னுடைய வார்த்தைகளை சிந்தனையில் வைத்து கொண்டு முகமலர்ச்சியோடு வாழ்க்கையை ஆரம்பித்து பார். உன்னை ஒதுக்கியவர்களை கூட உன்னை தேடி வரக்கூடிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி தருவேன். அதுவரை பொறுமை, நம்பிக்கையோடு கோபம் தவிர்த்திரு. உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியோடு இருக்கும். இன்று உன் துன்பங்களை நானே பெற்றுக்கொண்டேன். மகிழ்ச்சியை உனக்களிக்க உன் வீட்டிற்கே வருகின்றேன். மருந்து போட தயாராக இருப்பவரை விட்டுவிட்டு காயப்படுத்தும் நபருக்காக காத்திருக்க வைப்பதுதான் இந்த வாழ்க்கை. பெருந்தன்மை என்பது ஒரு மனிதனின் அகமாளித்தனமல்ல, அதுவே மனித இனத்தின் தெய்வீகத்தை வெளிப்படுத்தும் அட்சயம். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், நானே கதியென இரு, உனக்கு நான் இருக்கின்றேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.